சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லோரும் நலமாக தனதானிய செல்வ சகல பாக்கியத்தோடு இருக்கணும். தைப்பூசம் February பதினொன்றாம் தேதி தைப்பூசம். தைப்பூசம் என்றாலே ஒவ்வொரு முருகர் கோவிலையும் மகா விசேஷமாக பால்குட அபிஷேகங்கள் மகா சிறப்பாக நடைபெறும். நம்ம கோவிலில் ஸ்ரீ வஜ்ரநாதன் சிவன் குரு ஆலயத்தில் பாலமுருகனுக்கு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம், மகா ஆராதனை, மகா ஆரத்தி, அன்னதானம் வந்து வருஷ வருஷம் நடைபெறும். பன்னெண்டாம் வருஷம் தொடர்ந்து இந்த பூஜை வந்து மகா சிறப்பாக நடைபெறுகிறது. தைப்பூசம் வந்து மகாதேவி பார்வதி தேவி அம்பாள் வந்து முருகருக்கு வேல் கொடுத்த நாள், அற்புதமான நாள். இந்த நாளில் வந்து நீங்கள் பிரார்த்தனை செய்து விரதம் இருந்து பால் குடம் எடுத்து நீங்கள் முருகனுக்கு அபிஷேகம் வந்து நீங்கள் செய்யும் போது அவ்வளோ விசேஷமாக உங்களுக்கு முருகனுடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கும். February பதினொன்றாம் தேதி பூச நட்சத்திரம். இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க நிறைய பக்தர்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து விரதம் இருப்பாங்க. இருபத்தி ஒரு நாள், ஒன்பது நாள், சில பேரால் விரதம் இருக்க முடியலன்றவங்க அந்த பதினொன்றாம் தேதி விரதம் பூஜைகள் எல்லாம் மகா சிறப்பாக செய்வாங்க. அன்றைய தினம் விரதம் இருந்து பதினொன்றாம் தேதி என்ன செய்யணும்? காலையில் ஸ்நானம் செய்துங்க. வீட்டில் வந்து வேல் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அபிஷேகம் செய்யுங்க. முருகர் படங்கள் தான் இருக்குன்னாலும் முருகருக்கு வந்து அலங்காரம் செய்யுங்க. அன்றைய தினம் கையில் வந்து பூநூல் கட்டிக்கங்க. மஞ்சள் உடை நீங்கள் கண்டிப்பாக போட்டு, வேல் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக ஒம்பது அபிஷேகம் தவறாமல் செய்யுங்க. பால், சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, இளநீர், பிறகு எல்லா மூலிகை, வெட்டிவேர், மலர்கள், வில்வ இலை, மூன்று மலர்கள் அந்த மாதிரி போட்டு அபிஷேகம் செய்யுங்க. ஒன்பது அபிஷேகம் கணிக்கையில் வச்சு செய்யுங்க. அதன் பிறகு நன்றாக அலங்காரம் செய்யுங்க. படம் இருந்தால், சுவாமி படங்கள் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம் இரண்டுமே நீங்கள் கேளுங்க. பிறகு நீங்கள் சொல்லக்கூடிய மந்திராட்சரம் வந்து ஓம் சரவண பவாய நமோ நமஹா நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. உங்களுடைய பிரார்த்தனை நீங்கள் வேண்டுதல் வைத்து இல்லத்தில் வந்து நீங்கள் மா இலை தீபம், ஒன்பது இலை தீபம் கண்டிப்பாக ஏற்றி வழிபாடு செய்யுங்க.
மா இலை தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்க. பிறகு வந்து பார்வதி அம்மாவுக்கு, சுமங்கலி பெண்கள் வந்து பார்வதி அம்மாவுக்கு வந்து சின்ன தட்டில் வேப்ப இலை வைத்து ஆறு தீபங்கள் ஏற்றி மாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தீர்க்க சுமங்கலி சௌபாகியமாக இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கங்க. தைப்பூசம் முருகனுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கணும். ஒவ்வொரு வருடமும் தைப்பூச நாள் அன்றைய தினம் பிரார்த்தனை இருந்து எத்தனோ பக்தருடைய குடும்பத்தில் வந்து அவங்க நினைத்த காரியங்கள் சித்தியாகியிருக்கு. குழந்தை பாக்கியம், திருமண தடைகள், ஏதாவது தோஷங்கள் இருக்கா, சாஸ்தாங்க தோஷம், காலசர்ப்ப தோஷம், ராகுகேது தோஷம், செவ்வாய் தோஷம், ஸோ முன்னோர்களுடைய சாபங்கள் எதுவாக இருந்தாலும் இதை போல் விசேஷமான நாளில் விரதம் இருந்து பூஜை இருந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். கண்டிப்பாக நீங்கள் செய்து உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி பெற்றுக்கொள்ளுங்க. தைப்பூசம் ரொம்ப விசேஷமான நாள். அன்றைய தினம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக முருகனுடைய ஆசீர்வாதத்தால் கண்டிப்பாக வெற்றி ஆகும். நானும் பிரார்த்தனை செய்துக்கிறேன். நீங்கள் பெங்களூரில் இருந்தீங்கன்னா நேரடியாக நம்ம கோவிலுக்கு வந்து பாலமுருகனை தரிசனம் பெற்றுக்கொள்ளலாம். பெங்களூரில் கேஆர்புரம் சிக்கபசவனபுரம் சுதந்திர நகர். நீங்கள் கூகுளில் ஸ்ரீ வஜ்ரநாத சிவன் குரு ஆலயம் போட்டாலே கூகுள் மேப்பில் வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக வந்து தரிசனம் பெற்றுக்கொள்ளலாம். பக்தர்களால் வர முடியல அப்படின்றவங்க கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் எனக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நான் பிரார்த்தனை செய்வோம். நம்ம பூஜைலாம் முடிச்சிட்டு கடைசியில் நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம். யாரெல்லாம் வந்து காணிக்கை கொடுத்தாங்களோ அவங்க குடும்ப ச பெயரெல்லாம் சொல்லி, யாரெல்லாம் கமெண்ட்ஸில் வந்து குடும்ப பேரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்க பேரெல்லாம் நம்ம வந்து கடைசியில் வந்து ஒரு அர்ச்சனை செய்வோம். கண்டிப்பாக நான் உங்களுக்காக நான் கண்டிப்பாக அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக, நலமாக, மங்களமாக இருக்கணும். சிவாய நம. குருவின் துணை.